இன்று நவம்பர் மாதம் 5ஆம் தேதி இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீசாரின் துணையுடன் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட சாலிய ரணவக்க என்ற நபர் தாய்லாந்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இளைஞர் யுவதிகள் மத்தியில் கனடா கனவுகளை விதைத்து பெரும் தொகையான பணத்தை மோசடி செய்தமைதான் இவரை தேடப்படும் குற்றவாளியாக பிரகடனம் செய்ததற்கான ஆதார காரணம். ஆனால் இவர் இந்த நாட்டில் பல லட்சக்கணக்கான அப்பாவி பெரும்பான்மையினரின் மூளையை கழுவி இனவாதத்தை விதைத்தவர் என்ற சரித்திரம் பலரும் அறியாத ஒன்று. இவர்தான் சின்ஹலே எனப்படும் இயக்கத்தின் தலைமை அதிகாரி அல்லது மகா மூளை என்றும் சொல்லலாம். 47 வயதாகும் துஷார சாலிய ரணவக்க கொழும்பு பல்கலைக்கழக பட்டதாரியும் கூட. 2008ஆம் ஆண்டு ஒரு லெப்டினன்டாக இலங்கை இராணுவத்தில் இணைந்த இவர் மிக குறுகிய காலத்திலேயே ராஜபக்சேக்களின் நெருக்கத்துக்கும் நேசத்துக்கும் உரியவரானார். 12 வருடங்கள் இராணுவத்தில் பணியாற்றிய ரணவக்க இராணுவத்திலிருந்து விலகும் போது ஒரு புலனாய்வு அதிகாரியாக இருந்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சிலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சிலும் இவர் வேலை செய்திருப்பதாகவும் சொல்கிறது காசிப் லங்கா இணையதளம். அதாவது இந்த செய்திப்படி பார்த்தால் இவர் 2020ஆம் ஆண்டளவில் பணி ஓய்வு பெற்று சென்றிருக்கிறார். ஆனால் இந்த குறுகிய காலத்தில் இவர் செய்து வைத்திருக்கும் திருப்பணிகள் குறைத்து மதிப்பிட வேண்டியதோ புறக்கணிக்கப்படத்தக்கதோ அல்ல. இராணுவ அதிகாரியாக இருந்து கொண்டே யுத்த கள அனுபவங்களை வைத்து இவர் சின்ஹலே என்ற புத்தகம் எழுதியிருக்கிறாராம். இராணுவம் என்பது ஒரு மதத்துக்கோ இனத்துக்கோ சொந்தமான ஒன்றல்ல. இராணுவம் என்பது ஒரு தேசத்தில் அமைதியையும் சுபீட்சத்தையும் ஏற்படுத்த வேண்டிய இன மதம் தாண்டிய ஒரு நிறுவனம். இலங்கை இராணுவத்தில் சிறுபான்மை சமூகங்களினுடைய பங்களிப்பு வெகு குறைவு என்றாலும் கனடா, பிரான்ஸ் போன்ற வளர்ந்த நாடுகளில் குடியேறிய மூன்றாம் உலக தேச மக்கள் கூட மிடுக்காய் இராணுவ ஆடை அணிந்தபடி தொழில் செய்வதை பார்த்திருக்கிறோம். ஆக மொத்தத்தில் காவல்துறை என்பது அங்கே எல்லாம் இனவர்க்க பேதமில்லாத மதம் சாராத பல்வகைமைகளின் குவியல், ஒரு வானவில் மாதிரியானதொன்று. ஆனால் இந்நாட்டில் இராணுவமும் அதன் வெற்றிகளும் சிங்கள தேசியவாதத்தின் ஆதிக்கமாய்த்தான் கடந்த காலங்களில் முத்திரை குத்தப்பட்டன. யுத்த வெற்றிக்கு பிறகு நிலைமை மேலும் சிக்கலானது. யுத்த வெற்றி என்ற மாயையில் மக்களை மூழ்கடித்தே சதா காலமும் தேர்தல்களில் வெல்ல முடியும் என்று நம்பினார் Mahinda Rajapaksa. பல மேடைகளில் யுத்த வெற்றியை விற்றுத்தான் வாக்குகளை அறுவடை செய்ய அவரால் முடிந்தது. ஆக இப்படி அரசன் எவ்வளியோ அடிமைகளும் அதே வழி என்று பிரச்சார பீரங்கிகளாக மாறிப்போனார்கள். சாலிய டி ரணவக்க இராணுவத்துக்கு சிங்கள ஆடை அணிவித்து புத்தகம் எழுதி பகிர்ந்தது ஒன்றும் வியப்பான ஒன்று அல்ல. இப்படி பேணப்பட்டு வந்த இராணுவ வெற்றி கோட்டைகள் 2015ஆம் ஆண்டு நடந்த ஜனாதிபதி தேர்தலில் திடீரென்று சரிந்து வீழ்ந்தன.
Mahinda Rajapaksa தோற்று போனார். தோல்வி அடைந்த Mahinda Rajapaksa தங்கல்ல மெதமுலன வீட்டின் ஜன்னலில் ஏறிக்கொண்டு தான் சிறுபான்மை வாக்குகளால் தான் தோற்கடிக்கப்பட்டேன் என்று முதல் சமிக்ஞையை தன்னுடைய பக்த கோடிகளுக்கு கொடுத்தார். அன்று முதல் ராஜபக்ச அணியும் அவர்களுடைய ஆதரவு கண்மணிகளும் சமூக ஊடகங்களில் கண்மண் தெரியாத அளவுக்கு இன குரோதத்தை வளர்த்தார்கள். இப்படி கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருந்த இனவாத பிரச்சாரங்களுக்கு எந்தவித கடிவாளமும் போடாது வாழாவெட்டியாயிருந்தது அப்போதைய சிறிசேன ரணில் அரசு. இப்படி ஒரு நிலைமையில்தான் 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் திகதி சின்ஹலே என்ற ஒரு இயக்கம் உருவாக்கப்பட்டது. இது முழுக்க சாலிய டி ரணவக்கவினுடைய படைப்பு. இஸ்லாமிய கடும்போக்குவாதம் தொடர்பாக மக்களை வழிநடத்தி கொண்டிருந்த சாலிய கோட்டாபய ராஜபக்சவினுடைய வழிகாட்டலில் சின்ஹலே அமைப்பை நிறுவியதாக கூறுகிறது கொசிப்லங்கா இணையதளம். மேலும் சின்ஹலே அமைப்பினுடைய உருவாக்கமானது முஸ்லிம் மதரசாக்கள் மற்றும் காதி நீதிமன்றங்களுக்கு எதிரான தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்ளவும் கூரகல ஸ்ரீபாத போன்ற புனித ஸ்தலங்களில் சிங்கள மேலாதிக்கத்தை நிறுவவும் துணை போனதாகவும் சொல்கிறது கொசிப்லங்கா இணையதளம். சிங்களே உருவாக்கத்துக்கு முன்பு Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்தபோது இஸ்லாமிய கடும்போக்குவாத வஹாபிசம் தொடர்பாக மேலதிக ஆய்வு மேற்கொள்ள சாலிய ரணவக்க கட்டார் சென்றிருந்ததாகவும் அவர் அங்கே கைது செய்யப்பட்டதாகவும், ஆனால் இலங்கை அரசினுடைய ராஜதந்திர தலையீட்டால் அவர் 3 நாட்களில் விடுவிக்கப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லிக் கொண்டு போகிறது இணையதளம். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாகிறது. அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ராஜபக்சேக்கள் எந்த எல்லைக்கும் போவதற்கு தயாராக இருந்திருக்கிறார்கள். 2013ஆம் ஆண்டு காலியில் பொதுபல சேனா அமைப்பினுடைய ஒரு துவக்க விழாவுக்கு அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவே நேரில் சென்று ஆசீர்வாதம் வழங்கியிருந்தார். அன்று முதல் சட்டபூர்வமாய் லைசன்ஸ் பெற்ற ஒரு அமைப்பு போல மாறிய பொதுபல சேனா முஸ்லிம்கள் பற்றி இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளை சமூகத்தில் பரப்பியது. 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் திகதி Aluthgama தர்கா நகர் அழிவுகளுக்கு முன்னைய தினம் அதனுடைய பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் மிக பெரும் சமூக கொந்தளிப்பை ஏற்படுத்தின. கடைசியில் கலவரம் வெடித்தது. 3 பேர் கொல்லப்பட்டு வீடுகளும் உடைமைகளும் எரிந்து நாசமாகின. அதாவது முழு நாட்டிலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்து விட்டோம் என்றும் எம்மை மீறி ஒரு ஈ கொசு பறக்க முடியாது என்றும் தம்பட்டம் அடித்தவர்கள் இரவோடு இரவாக தர்கா நகர் எரிந்தபோது தமக்கு எதுவும் தெரியாதபடி மூடிக்கொண்டிருந்தார்கள். மொத்தத்தில் சிறுபான்மை வாக்குகள் இன்றி தம்மால் பெரும்பான்மை வாக்குகளால் மட்டும் கரையேறிவிட முடியும் என்ற அகம்பாவமே இந்த பேரழிவுகளில் மெத்தனமாய் விட்டத்தை பார்த்தபடி உட்கார்ந்திருக்க இந்த தலைவர்களை தூண்டியது.
ஆனால் தேர்தல் கணக்குகள் பொய்யாகின. பெரும்பான்மை வாக்குகளில் 50% அதிகமான வாக்குகளை Mahinda Rajapaksa பெற்ற போதிலும் சிறுபான்மை வாக்குகள் அவர்களுக்கு எதிராக 90% மேல் விழுந்தன. ஜனாதிபதி தேர்தல் தோல்வியுடன் முன்னரை விட ஜோராக அனைத்தும் நடந்தன. பொதுபல சேனாவினுடைய மார்க்கெட் கொஞ்சம் தள்ளாடத் தொடங்கியிருந்த நேரம் அது. சிங்கள அமைப்பு வளரத் தொடங்கியது. இனவாதம், பயம், அச்சம் என்று மூன்று பெரும் தூண்களை பெரும்பான்மை மக்களின் உள்ளங்களில் விதைத்தது சின்ஹலே. மலட்டு குத்து, மலட்டு ஆடைகள் கதைகள் எல்லாம் சமூகமயப்படுத்தப்பட்டன. 2017ஆம் ஆண்டு ஒரு கொத்து ரொட்டியில் மலட்டு மாத்திரைகள் கலந்து விற்றதாய் கூறி அம்பாறையில் ஒரு கலவரமே மூண்டது. அந்த சூடு ஆறுவதற்குள் முஸ்லிம் கடைகளை புறக்கணிக்கும் கோஷமும் தீவிரப்படுத்தப்பட்டது. ஒரு கட்டத்தில் சின்ஹலே அமைப்பு இனவாதத்தை ஏகபோகமாய் குத்தகை கெடுக்க பொதுபல சேனாவின் மகிமை குறைந்து போனது. இதனால் தமக்குள்ளேயே யார் பெரியவர் என்ற போட்டியும் ஏற்பட்டது. 2018ஆம் ஆண்டு Digana எரிந்து சாம்பலானது. இப்படி தலைவிரி கோலமாய் எந்த ஒழுக்கமும் இன்றி அரச இயந்திரம் தள்ளாட இனவாத வெறுப்பு பேச்சு ஒன்றே தேசிய அடையாளமானது. முஸ்லிம் கடும் போக்காளர்கள் சமூக ஊடகங்களில் தம் பங்குக்கு வெறுப்பை கக்க தொடங்கினார்கள். இதெல்லாம் போய் எங்கே முடிந்து போனது என்று புதிதாக சொல்ல தேவையில்லை. 2015 முதல் 2019 வரை நாட்டில் இன நல்லிணக்கத்துக்கு தீ வைத்த சாலிய டி ரணவக்கவின் வகிபாகம் 2019ஆம் ஆண்டு அவரது பரிசுத்த ஞான தந்தை கோட்டாபய ராஜபக்சவினுடைய பதவியேற்புடன் முடிந்து போனது. இப்படி ஊரை அடித்து உலையில் போட்டு பதவி பீடமேறிய கோட்டாபயவுக்கு என்ன நடந்தது என்று எமக்கு நன்கு தெரியும். கோட்டாபய ஆட்சி சொதப்பி கொண்டிருந்த கட்டத்தில் சாலிய ரணவக்க யூடியூபர் அவதாரம் எடுத்தார். தான் இனவாதத்தை மூலதனமாய் கொண்டு செதுக்கிய நாட்டிலிருந்து பெட்ரோலும் கேஸும் இல்லாமல் மக்கள் ஓடி தப்ப முயன்ற போது அதிலுமே ஆப்படித்தார் சாலிய. 14 Travels என்ற நிறுவனத்தை உருவாக்கி ஆட்களை கனடாவுக்கு விசிட் விசாவிலும் தொழில் விசாவிலும் அனுப்பப் போவதாய் கூறி தலைக்கு $10,000 அறவிடத் தொடங்கினார். அப்போது டாலரை கூகுளில் மட்டுமே பார்த்து பரவசமடையும் ஒரு காலம். ஆனாலும் நரகத்திலிருந்து தப்ப முயலும் பாவிகள் போல இங்கிருந்து எந்த வழியிலும் வெளியேற ஆசைப்பட்ட ஒரு கூட்டம் தம் வீடுகளை, நகைகளை விற்று, நிலப்புலன்களை விற்று வெளிநாடுகளுக்கு போய்க் கொண்டிருந்தது. இதை மிக தந்திரமாக பயன்படுத்தி கொண்ட சாலிய மிக நூதன மோசடியில் இறங்கினார். சாலியவிடம் ஏமாந்தவர்களின் பட்டியல் மிக நீண்டது. அதை CID தான் சொல்ல வேண்டும். சாலியவிடம் ஏமாந்ததாக சொல்லப்படும் கௌசல்யா மதுஷானி என்ற பெண் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்திருந்தார். 2022 மே மாதம் தான் கம்போடியா நாட்டுக்கு போய் சாலியவிடம் $10,000 கொடுத்ததாகவும் தன்னை நிச்சயமாக கனடாவுக்கு அழைத்து போவதாய் சாலிய சொன்னதாகவும் அப்படி போக இருந்தோரின் விசா போட்டோ பிரதிகளை சாலிய காட்டியதாகவும் ஆனால் கடைசியில் எதுவுமே நடக்கவில்லை என்றும் சொல்கிறார் கௌசல்யா. என்ன ஒரு திருட்டு கூத்து பாருங்கள். ஏதோ துபாய் விசா வருவது போல கனடா விசா இப்படியெல்லாம் வருமா என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருந்தவர்கள் போய் அநியாயமாய் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். கௌசல்யா கடவத்த போலீசில் முறைப்பாடு செய்ய போக பறிபோன தொகை பெரியது என்றபடியால் சிஐடியில் முறைப்பாடு செய்யும்படி சொல்லிவிட்டது கடவத்த போலீஸ். கௌசல்யா போன்ற பலர் போய் சிஐடியில் முறைப்பாடு செய்ய போக சாலிய என்ற நபர் வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா என்று கிழக்காசிய நாடுகளில் மாறி மாறி பயணம் செய்து கொண்டு பெரும் தொகையான இலங்கையர்களை ஏமாற்றி தின்று தீர்த்தது நிரூபணமாகி இருக்கிறது. இதனால் தான் சிஐடி சாலியவுக்கு எதிராக சிவப்பு பிடியானை கோரியது. சாலியவை எப்போது அழைத்து வருவார்கள் என்று தெரியாது. குற்றம் தாய்லாந்தில் நடந்திருப்பதால் தாய்லாந்தினுடைய போலீஸ் விசாரணைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். பாருங்கள், சின்ஹலே என்ற அமைப்பை தொடங்கி ஏனைய இனங்களையும் மதங்களையும் எதிரிகளாக காட்டி வெறுப்பையும் வன்மத்தையும் விதைத்து 2019ஆம் ஆண்டு ஒரு ஆட்சியை கொண்டு வருவதில் முன்னின்று உழைத்து அந்த ஆட்சி குடை சாய்ந்து கொண்டிருந்த போது தான் மண்டையை கழுவிய அதே மக்களின் பொருளாதாரத்திலும் கை வைத்திருக்கிறார் சாலிய. கைதாகி வண்டியில் ஏற்றப்பட்ட போது லைவ் வீடியோவில் வந்த சாலிய தான் யாருக்கும் பயமில்லை என்றும் மீண்டு வர இருப்பதாகவும் வீராப்பு பேசினார். இத்தனை இருட்டு பக்கங்கள் நிரம்பிய வாழ்க்கையில் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாலிய ஒரு யூடியூப் சேனல் செய்து வந்தார். அதில் என்ன பகடி என்றால், ரெட் அலர்ட் பிடியானை பிறப்பிக்கப்பட்ட நபர் இலங்கை அரசியலையும் பாதுகாப்பு அமைச்சையும் புலனாய்வு பிரிவுகளையும் விமர்சித்துக் கொண்டிருந்தமைதான். சிங்களே உருவாக்கத்தில் இருந்து யூடியூப் சேனல் வரை சாலியவினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்போது நான் யாரையும் ஏமாற்றவில்லை, ஏமாற தயாராயிருந்த ஒரு கூட்டத்துக்கு வாய்ப்பளித்தேன் என்ற திரைப்பட வசனமே ஞாபகத்தில் வருகிறது. சாலியவினுடைய கதை இப்படி இருக்க, இன்றைய அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர் ஒருவர் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்டார். போதைப் பொருள் மற்றும் குற்ற சரித்திரங்களின் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளினுடைய பெயர் அடிபடுகிறதே, இது உண்மையா என்பதே அந்த கேள்வி. இதற்கு நேரடியாய் அமைச்சர் பதிலளிக்கவில்லை. சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் செய்தவை என்னவென்று தெரியும். அதே போல அந்த அரசியல்வாதிகள் யார் என்று ஊடகவியலாளர்களுக்கும் தெரியும். நீங்கள் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பற்றி சொல்கிறீர்கள். அவர்கள் கடந்த வருடம் வரை ஆளும் கட்சியில் இருந்தவர்கள்.
விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அரசியல் அதிகாரத்தை உபயோகித்து சகல நிழல் காரியங்களிலும் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. சரி, இப்போதுதான் ஆட்சி மாறிவிட்டதே, இன்னமும் பாதாள காரியங்கள் எல்லாம் தொடர்கின்றனவே, அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று மடக்கினார் ஊடகவியலாளர். நாம் மிக சாதாரணமான ஒரு கூட்டத்துடன் மோதவில்லை. காவல்துறையில், நீதி கட்டமைப்புகளில், இமிகிரேஷனில், ஊடகத்துறையில், இதர திணைக்களங்களில் தமக்கென்ற ஆட்களை கொண்டுள்ள ஒரு டீப் ஸ்டேட் எனப்படும் நிழல் அரசுடன் மோதிக்கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் ஒரே இரவில் தலைக்குப்புற கவிழ்க்க முடியாது. உங்களிடம் இருக்கும் தகவல்களை எமக்கு தாருங்கள், எமக்கு ஒத்துழையுங்கள். அப்படி தந்தால் மிக துரிதமாய் இந்த குற்ற சாம்ராஜ்யத்தை முறியடிக்க முடியும் என்றார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. அரசு இப்போது போதை மாஃபியாவுக்கு இவாத்வெனு என்ற பொருள்படும் வெளியேறுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. வெளியேறுங்கள் என்ற கட்டளைக்கும் ஒரு முடிவு திகதி நிச்சயம் இருக்க வேண்டும். அந்த திகதி முடிவுறும் போது என்ன ஆகும்? நிச்சயமாய் பலவந்த வெளியேற்றம் தான் சாத்தியம். அந்த வெளியேற்றம் எப்படியானதொன்று என்பதுதான் இங்கே கேள்வி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.